Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கடம்பா மீன் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இது இடுப்பு வலி, மூட்டு வலி, கை கால் வலிக்கெல்லாம் அவ்வளோ ஒரு நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோவும் நல்லது. ஸோ வாங்க ஃபஸ்ட்டு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து நல்லா கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கிட்டு அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிட்டு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சவினே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், கொத்தமல்லி, கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து எல்லாம் பொரிஞ்சவினே வெங்காயம் நான் வந்து 1 கிலோ அளவுக்கு கடம்பா எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வெங்காயம் போதுமானது. 2 கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நம்ம இதில் போடுற வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதக்குறோமோ அதுதான் வந்து தொக்கு, அந்த கடம்பா மீன் தொக்குக்கே டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கும் பொழுதே கொஞ்சோண்டு தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌனிஷ் ஆகணும். நல்லா அது எந்த அளவுக்கு ஸ்லோவில் வச்சு வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு அது கூடவே வந்து தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு அரை கிலோ தக்காளி அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு ஸ்லோவில் வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. வெங்காயம் தக்காளி நம்ம நல்லா வந்து அது கிரேவி பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்தவினே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த மசாலாலாம் போட்டவினே நல்லா வதக்கிக்கணும். அது நல்லா வதங்கும் பொழுது நான் வந்து கடம்பா வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5-6 தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி அதில் இருக்க பிளாக்கெல்லாம் நீக்கிட்டு நல்லா ஒயிட்டாக இந்த அளவுக்கு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியெல்லாம் ஃபுல்லாக நல்லா டைட்டாக பிழிஞ்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வெங்காயம் தக்காளிலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த கடம்பாவையும் போட்டு நல்லா ஒன்று பட மிக்ஸ் பண்ணிக்கணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு இது பண்ணோம். ஒரு சொட்டு தண்ணி கூட நான் விடலை, தண்ணியும் ஊற்றக்கூடாது இதுக்கு. ஸோ நல்லா மிக்ஸ் 10 நிமிஷம் அப்படியே கலரி விட்டு ஸ்லோவில் வச்சு நல்லா தட்டு போட்டு மூடி விடுங்க. தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா தண்ணி இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. நான் தண்ணி எதுவும் ஊற்றலை. இதுலேருந்து வர தண்ணியே வந்து இது ஃபுல்லாக வெந்துடும். ஸோ அதனால் இந்த தண்ணியெலாம் நல்லா வேக வேக தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இதில் இருக்க தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வந்தவினே இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மசாலா ஆட் பண்ணணும். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். சில்லி பவுடரு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து குழம்பு மிளகாய்த்தூள், வீட்லேயே நம்ம அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் அது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு தண்ணிலாம் எதுவும் ஊற்றாம அந்த மசாலாவும் அந்த தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா சுண்டி விடுங்க.
சுண்டி விட்டு அது நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்தவினே எடுத்து சர்வ் பண்ணோம்னா சூப்பரான கடம்பா தொக்கு ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.